இன்றைய ஹலோ டாக்டர் நிகழ்ச்சியில் காலநிலை தொடர்பான உடல்நல பிரச்சனைகள் குறித்து விளக்கம் அளிக்க வருகிறார் வயிறு குடல் மற்றும் கல்லீரல் துறை முதுநிலை ஆலோசகர் கவிதா சம்பத் அவர்கள்.
வெயில் காலங்களில் கான்ஸ்டிபேஷன் எனப்படும் மலச்சிக்கல் எதனால் ஏற்படுகிறது? அதை தவிர்ப்பது எப்படி?
வெயில் காலத்தில் நார்மலாகவே எல்லாருக்குமே கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நம்ம எல்லோருமே நம்மளை அறியாமல் வெயில் காலத்தில் சாப்பாடை கொஞ்சம் குறைச்சி சாப்பிட ஆரம்பிச்சிருப்போம். ஏன் அப்படின்னா நமக்கு சாப்பிட பெருசாக பிடிக்க போகிறதில்ல. நமக்கு தண்ணி ஆகாரங்கள் ரொம்ப நல்லதாக தோணும். அதனால் கெட்டி ஆகாரங்களை நிறைய தவிர்ப்போம். அதனால் நிறைய பேர் காய்கறிகளையும் நிறைய தவிர்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நார்மலாக குளிர்காலத்தில் ஒரு 1.5 லிட்டர் தண்ணீர் குடிக்கிறவங்களுக்கு நார்மலாக மோஷன் போயிட்டு இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் வெயில் காலம் வரும்போது அதே 1.5 லிட்டர் தான் குடித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவும் கான்ஸ்டிபேஷன் வந்துடும். இந்த மலச்சிக்கலை எப்படியெல்லாம் தவிர்க்கலாம், இந்த மலச்சிக்கல்னால என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்றத பார்த்தோன்னா, மலச்சிக்கலை தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக காய்கறிகள் நம்ம உணவில் நிறைய சேர்த்துக்கணும். நிறைய நீர் சத்து மிகுந்த காய்கறிகள், நீர் சத்துள்ள காய்கறிகள், அது மட்டும் இல்லாமல் நார் சத்து மிகுந்த பொருட்களும் நம்ம உணவில் நிறையவே இருக்கணும். அப்போ தான் நமக்கு கான்ஸ்டிபேஷன் தவிர்க்கப்படும். ஒவ்வொருவரும் ஒரு நாளைக்கு 16 முதல் 35 கிராம் அளவு நார் சத்து மிகுந்த பொருட்கள் இருந்தால் மட்டும்தான் நமக்கு கான்ஸ்டிபேஷனை தவிர்க்க முடியும். ஆனால் நம்ம ரொம்ப ரீஃபைண்டாக சாப்பிடும்போது என்ன ஆகும்னா இந்த கான்ஸ்டிபேஷன் அதிகமாகிடும். அடுத்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட்ஸ், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மைதா மாவுக்கள் இதுதான் அதிகமாக இருக்கும். வெஜிடபிள்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். இதையெல்லாம் உட்கொள்ளும் போதும் நமக்கு நிறைய கான்ஸ்டிபேஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த கான்ஸ்டிபேஷனை எப்படியெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ சாப்பிடும் போதும் கண்டிப்பாக காய்கறிகள் கொஞ்சம் அதோட உட்கொள்ள வேண்டும். இந்த வெயில் காலத்தில் எப்படிப்பா காய்கறிகளை நிறைய சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய வெள்ளரிக்காய், வெள்ளரி பிஞ்சு, இதில் நார் சத்தும் இருக்குது, அதே சமயம் நீர் சத்தும் இருக்குது. இது கொஞ்சம் நம்ம சாப்பாட்டோடு அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி சாலட்ஸ், இந்த காய்கறிகள், முளைக்கட்டின பயிறு, இந்த சாலட்ஸ் எல்லாம் நம்ம சாப்பிடும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஃபைபர் கண்டென்ட் அதிகமாகி கான்ஸ்டிபேஷனை ப்ரிவெண்ட் பண்ணிடும். அடுத்து வாழைப்பழம். வெயில் காலத்தில் வாழைப்பழம் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம கான்ஸ்டிபேஷனை அவாய்ட் பண்ணிக்கலாம். அதில் மெயினாக பார்த்தோம்னா வாழைப்பழத்தில் நிறைய விதமான வகைகள் இருந்தாலும் சில வாழைப்பழங்கள் தான் நமக்கு கான்ஸ்டிபேஷனை அவாய்ட் பண்ணும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் ஏலக்கி, ரஸ்தாளி வகைகள் பழங்கள் சாப்பிட்டா நமக்கு கான்ஸ்டிபேஷன் அதிகமாகிடும். அதே சமயத்தில் நம்ம பூம்பழம், பச்சை வாழைப்பழம் இதெல்லாம் சாப்பிட்டீங்க, தேன் வாழையெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் பெருசாக இருக்காது.
ஸோ அதனால் நீங்கள் வாழைப்பழமும் நான் வந்து பார்த்து தான் சாப்பிடணும். செவ்வாழை சாப்பிடும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா எனர்ஜி நிறைய கிடைக்கும். பட் அதுலேயும் வந்து உங்களுக்கு மலச்சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் நம்ம எல்லோரும் என்ன நினச்சிக்கிறோம், வாழைப்பழம் கொடுத்துட்டா மோஷன் ஃப்ரீயாக போயிடும், டாக்டர் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு 2 மலை வாழைப்பழமும் இல்லை 2 செவ்வாழைப்பழமும் சாப்பிட்டாலும் கான்ஸ்டிபேஷன் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பூம்பழம் சாப்பிட்டிங்கன்னா மட்டும்தான் நமக்கு கான்ஸ்டிபேஷன்லேருந்து தப்பிச்சுக்கலாம்.